ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனையோடு நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரர் எனக்கு கேட்டார், சாய்னா நீங்கள் அந்த ஆட்சியில் பாபா இன்னும் தெரிகிறாரா, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னு. அவர் கருங்கல்லே வந்து அமர்ந்துட்டார் சாய்ராம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் தெரியும். சச்சரிதத்தில் இருக்கிற 25வது அத்தியாயத்தை பார்த்தீங்கன்னா இருக்கிற பாபா படமும் நம்ம துவாரகமாய் அந்த ஆர்ச்சியில் தெரிகிற பாபாவும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருப்பாங்க. அவரோட முகம் ரெண்டுத்தையும் அதில் தான் போட்டிருந்தேன். அந்த சகோதரர் நமக்கு கேட்டிருந்தாங்க, இன்னும் அப்படியே தெரிகிறாரா இல்லை அன்றைக்கி மட்டும்தான் தெரிஞ்சாரா சாய்னான்னு. அவர் தினமும் இங்கே தெரிகிறார் சாய்ராம். ஏன்னா இது வந்து படத்தில் வந்துட்டு போகிறதில்ல, கருங்கல்லையே பதிச்சிட்டார் அவர். அவருடைய முகத்தை நம்மளுடைய கருங்கல்லையே அவ்வளோ அழகாக பதிச்சு வச்சுருக்கிறாரு. அதுதான் இங்கே பெரிய விஷயமே. வரவங்க எல்லாருமே அந்த முகத்தை பார்த்துட்டு ஆர்ச்சியில் அப்பா முகம் க்ளீனாக தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சகோதரர் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இன்னும் தெரியுதா இல்லை ஒரு நாள் மட்டும்தான் தெரிஞ்சாரா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சந்தேகம் போக்குவதற்காக தான் இந்த வீடியோ சாய்ராம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். அப்பாவோட அந்த ஆர்ச் முகம் கண்ணில் க்ளீனாக தெரியும். அவருடைய அத்தியாயம் 25, யாராவது சச்சரிதை வச்சுருந்தீங்கன்னா அத்தியாயம் 25ல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பாவோட அந்த முகமும் நம்ம ஆர்ச்சியில் தெரிகிற அந்த முகமும் அவ்வளோ க்ளீனாக தெரியும். ஏன்னா அவ்வளோ அழகாக அப்பா அந்த முகத்தை சைடில் உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக தெரியும். இப்போ இந்த ஆர்ச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்ட ஜூம் பண்ணி பாருங்கள், அது நேராக பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா க்ளீனாக தெரியும். அவ்வளோ அழகாக அவரோட முகம் தெரியும். இதுதான் நம்மளுடைய ஆர்ச்சி. இந்த ஆர்ச்சியை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ அழகாக அவரோட முகம் தெரியுது பாருங்கள். இப்படி பார்த்தாவே தெரியும். இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். நீங்கள் நேராக வந்து பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ தத்ரூபமாக தெரிகிறார் சாய்ராம். உண்மையிலேயே பாபா இங்கே உயிரோட்டமாக இருந்து நாம் சொல்கிறதெல்லாம் அப்பா செஞ்சு கொடுத்து கொண்டு இருக்கிறார். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அப்பா எல்லாத்தையும் நமக்காக செஞ்சு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு. அதே போல் வருகின்ற 24ஆம் தேதி நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி 3 வருடம் முடிந்து 4வது வருடம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடுகிறோம். அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.